நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. யாவையும் துடைத்திடுவேன், உன் கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ஆண்டவர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் ஜீவிக்கிறவர், அவர் உயிர் தந்த வல்லமுள்ள தேவன், இன்றும் அவர் உயிரோட கூட இருக்கிறார்.
ஆமென். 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 ஹல்லேலூயா. ஆமென்.
அந்த ஆண்டவர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார், நம்மை விட்டு விலகாதவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
இந்த ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், நம் கண்ணீரை துடைக்கிறவர், நம் கவலைகளை மாற்றுகிறவர்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
இந்த தேவன் ஒருவரே நம்ம மேல் இரக்கம் உள்ளவர், இவர் ஒருவரே நம்ம மேல் தயவு உள்ளவர், இவர் ஒருவரே அன்பு செலுத்துகிறவர்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
இந்த அன்பு ஒரு நாளும் மாறாது.
ஆமென். ஹல்லேலூயா. மாறாது.
இயேசுவின் அன்பு ஒரு நாளும் மாறாது.
ஆமென்.
ஒருவன் தன் சக சிநேகிதனுக்கு ஆண்டவர் நல்லவனாய் இருந்தால் அவனுக்கு ஜீவனை கொடுக்க அவன் துணிவான். ஆனால் இந்த இயேசுவோ நான் பாவியா இருக்கையில எனக்காக ஜீவனை கொடுத்தாரே.
ஆமென்.
இந்த அன்பு விலையேறப்பட்ட அன்பு, இந்த ரட்சிப்பு விலையேறப்பட்டது.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
இது என்ன தேவன் எனக்கு கொடுத்த மகா பெரிய சிலாக்கியம்.
ஹல்லேலூயா.
அதனால நான் சுகித்து இருக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், என் கண்ணீர்கள் துடைக்கப்பட்டது, என் கவலைகள் மாறினது.
ஆமென்.
இந்த ஆண்டவர் என்னை விட்டு விலகாதவராய் இருக்கிறபடியினாலே இந்த இயேசுவை நான் துதிக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் உங்களுக்கும் ஒரு நல்லவராய் இருக்கிறார். அந்த இயேசு இன்றைக்கு நீங்க அந்த இயேசுவை நீங்க நம்புவீங்கள் என்று சொன்னால் இந்த ஆண்டவர் உங்களையும் ரட்சித்துக் கொள்வார், அவரோடு கூட வைத்துக் கொள்வார், நித்திய ஜீவனை கொடுப்பார்.
ஆமென். ஆமென்.
இந்த உலகத்துல மனுஷனுடைய வாழ்க்கைகள் நான் காற்று போல இருக்கிறது, அக்னியை போல இருக்கிறது.
ஆமென்.
இந்த பூமியிலே நாம் வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச காலம். இந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலே இந்த இயேசுவை நாம் அறிவோம் என்று சொன்னால் அவரோடு கூட நித்தியத்திலே அவரோடு கூட சேர்ந்து இருப்போம் என்று சொல்லி பாவிகள் மனம் திரும்புவது இயேசுக்கு பிரியமானதா இருக்கிறது. ஒருவன் பாவத்திலே மரிப்பான் என்று சொன்னால் அவன் பாவத்துக்குள்ளே அடிமையாக இருப்பான். அவனுக்கு நிச்சயமாக பாதாளம் உண்டு. ஆனால் இந்த இயேசுவை நம்புகிறவர்களுக்கோ நித்திய கிருபை உண்டு, அவரோடு கூட இருக்கிற ஸ்லாக்கியம் உண்டு, நித்திய ஜீவன் உண்டு என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
ஆமென்.
இந்த உலக வாழ்க்கை ஒரு நாள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக மறைந்து விடும்.
ஹalleluya. ஆமென்.
ஆனால் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகையிலே அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்.
ஆமென். ஹalleluya.
நிச்சயமாக இயேசு வருகை சமீபமாக இருக்கிறது. உலகத்திலே பாவங்கள் நிறைந்திருக்கிறது. அங்கங்க அக்கிரமங்கள், அநியாயங்கள், நாசமோசங்கள், அநியாயங்கள் அதிகமாய் பெருக்கிருக்கிறபடினாலே இந்த இயேசு வருகை சமீபமாக இருக்கிறது. நாங்கள் அநேக நேரங்களிலே இப்படியா நினைப்பது உண்டு, இயேசு வருவார், இயேசு வருகிறார் என்று சொல்லி அநேக நேரம் சொல்லி நான் எப்போ வருவார் சொல்லி இப்ப வருவதற்கு ஆயத்தமா இருக்கிறது.
ஆமென்.
நாம் அதுக்கு தகுதி உள்ளவர்களா மாறணும். பாவ வாழ்க்கையை விட்டு மாறணும், வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பணும்.
ஆமென்.
ஒருவருக்கு தீமை செய்யாதபடி நன்மை செய்கிறவர்களா இருக்கணும், அநேகரை நேசிக்கிறவர்களா இருக்கணும், அவர் அன்பில கட்டப்பட்டவர்களா இருக்கணும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஆமென். ஹalleluya.
அந்த அன்பிலே நாம் நிற்போமானால் இந்த இயேசு நம்மை ரட்சித்துக் கொண்டு அவரோடு கூட வைத்துக் கொள்வார்.
ஆமென்.
கேட்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த நாட்களிலே நம்ம அநேக நேரங்களில் பாருங்க, வேதத்திலே இப்படிதான் சொல்லியிருக்குது.
ஹalleluya.
கடைசி காலங்களிலே அன்பு தணிந்து போவோம் என்று சொல்லுகிறது. எல்லா இடங்களிலும் பாருங்க, எல்லா முதியோர்களை எல்லாம், வயது சென்றவர்களை எல்லாம், தாய் தகப்பனை எல்லாம் அவங்க எல்லாம் ஒதுக்கி விட்டு தான் வாழ்ந்தால் போதும், நாம் சுக்கித்திருந்தால் போதும் என்று சொல்லி இப்படியா வாழ்கிற வாழ்க்கை இது ஒன்றே போதும் உங்களுக்கு இயேசு நல்லவர் என்பதை அறிந்து கொள்ள.
ஆமென்.
இந்த ஆண்டவர் எங்க காலங்களில நாங்கள் வாழ்ந்த போது என் தாய் தகப்பன் எல்லாம் நாங்கள் அரவணைச்சு வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ஹalleluya.
ஆனால் இந்த காலத்திலோ எந்த பிள்ளைகளும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. தேவை என்று வந்தால் தாய் தகப்பனை பார்ப்பார்கள், இல்லை என்றால் விட்டு விடுவார்கள்.
ஆமென்.
வேதமாக தான் சொல்லுது, பிள்ளைகளோட அன்பு தணிந்து போகும்.
ஆமென். ஹalleluya.
கடைசி காலங்களில் இயேசு வருகை இருக்கிறபடினாலே இந்த விசேஷமான காரியங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இந்த ஆண்டவரை நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அவரோடு கூட வைத்துக் கொள்வார். நித்திய ஜீவன் உண்டு, பரலோகம் உண்டு, இல்லை என்றால் பாதாளம் உண்டு என்று சொல்லி இந்த நாளில் நாங்கள் அறிவிக்கிறோம்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
மழை வருதுங்க.